போடும் நம் பகுதி மண்டபத்திலே சுமார் ஐநூத்தி நாற்பது இருநூறுக்கும் மேற்பட்ட நாட்டு படகுகளும் மீன்பிடி தொழிலை நம்பி மிக எளிமையான கிராமத்தைச் சேர்ந்த மண்டபம் பகுதியில் இன்றைய தினம் மொத்தம் இந்த திட்டங்களுடைய விரிவாக்கம் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது மீட்டர் அறுபத்தி எழுபது எண்பத்தஞ்சு கோடி ரூபாயிலே இங்கே பணி ஆரம்பம் செய்ய வேண்டிய காலத்து காலகட்டத்தினால இன்னைக்கு முதல்படியாக நமது சட்டமன்ற உறுப்பினர் இரண்டு வருடங்களுக்கு முன்பாக சட்டமன்றத்தில் பேசி ஒரு இருபத்தஞ்சு கோடி ரூபாயை நம்ம பெற்று தந்து விட்டார்கள். அந்த பணி தொய்வாக இருந்து கொண்டே இருந்தது. நாங்கள் தொடர் முயற்சி அவரை அடிக்கடி தொடர்பு கொண்டு இந்த பணியை விட்டால் எங்கள் ஊர் தாங்காதுன்னு சொல்லி சொன்ன கருத்து கோரிக்கைகளை வைத்தோம், தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம். அதற்கு பிறகு இந்த இருபத்தஞ்சு கோடி ரூபாய் அரசு ஆணை பிறப்பித்தவுடன் மறுவாக சென்றோம். எங்களுக்கு இது பத்தாது மாமா, இன்னும் நீங்கள் முழுமையாக பூர்த்தி செஞ்சால் மட்டும்தான் இந்த மண்டபம் பகுதியில் உள்ள மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பொருள் எல்லாமே பாதுகாக்கப்படும். அதனால நீங்கள் ஐம்பது கோடி ரூபாய் தாங்க ரெண்டு நாள் சென்னையில் போய் முகாமிட்டு எங்களை மீன்துறை அமைச்சர் நிதியமைச்சரிடம்லாம் கொண்டு சென்று பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகின்றார். இப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு சட்டமன்ற உறுப்பினரை என் வாழ்நாளில் இதுவரை மீனவர்களுக்கு இப்படி நல்ல திட்டங்களை செய்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாகுபாடுலாம் அவர்கிட்ட கிடையாது. மக்கள் பிரதிநிதியாக இருக்கட்டும், பொது பிரச்சனைக்கு யார் போனாலும் சரி வாங்க, சிரிச்ச முகத்தோட எந்த ஒரு முக சிரிப்பு இல்லாம அழைச்சு வர்றாரு. எதை சொன்னாலும் முடியாதுன்னு சொல்ல மாட்டார். முடியாதுங்கிற வார்த்தை அவர் நாலு வருஷம் நாலரை வருஷமா நாங்க போயிருக்கோம், முடியாதுங்கிற வார்த்தை ஒரு நாள் கூட சொல்லல. முதல் தடவையாக டிஜிட்டி அமைக்க போது மீன்துறை அமைச்சர் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நம்ம தெற்கு கடற்கரையில் அது பெட்ரோல் பங்க் கரையில் நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்படும் போது நாங்கள் இந்த டீ ஜெட்டி வேண்டாம் என்று அன்றைய தினம் எந்திரிச்சு மந்திரிட்டையும் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் கலெக்டர்லாம் வந்திருந்தாங்க சொன்னோம். அப்போ ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, இந்த தூண்டில் இந்த டீ சட்டியை போட விடுங்க, தூண்டில் ஒழுங்கு அமைத்து தருவோம்னு சொன்னாங்க. முதல் முறையாக ஐம்பது கோடி ரூபாயை கிராம மண்டப தெற்கு கடற்கரையை அமைத்து அந்த பணி நிறைவடைந்த நாள் மூன்று வருடங்களாக காற்று அதிகம் வீசினா நாங்கள் வேதனைக்கு போகணும். அவ்வளவு நிலையில மாற்றி இன்றைக்கு அந்த பகுதியிலேயே தங்கி அந்த பகுதியிலே தொழில் செய்யாத விசைப்படகுகள் கூட இன்றைக்கு நூற்றுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் தொடர்ந்து தொழில் செய்து கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமையை உருவாக்கியது நம்ம சட்டமன்ற உறுப்பினர். ஆயிரம் கோரிக்கைகள் அதிகாரிகிட்ட கொடுத்தாலும் நடக்காது நம்மளுக்கு. இந்த நிறுவ இந்த கோரிக்கையை வலியுறுத்தத்தை செய்யல அதிகாரிகளை அவங்க பேப்பர் தான் எழுதுவாங்க, பயில் அனுப்புவாங்க. ஆனால் இந்த நிதியை பெறுகின்ற ஆற்றல் இருக்கின்ற நிர்வாகத்தில் வருகின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர் பெருமக்கள் தான் செய்ய வேண்டும். அதை முழுமையாக செய்து கொண்டிருக்கின்றார் நம்ம சட்டமன்ற உறுப்பினர். அதற்கு பின்னாடி கோயில்வாடி பகுதியில் அங்க ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட விசைப்படகுகள் வடக்கே கிடக்கு. அதுக்கு ஒரு முப்பது கோடி ரூபாயை பெற்று தந்து அந்த பகுதி முழுமையாக பூர்த்தி ஆகிவிட்டது. இன்றைக்கு நாங்கள் தான் பின்தள்ளப்பட்டிருக்கோம். இங்கதான் நேர்மையான மீனவர்கள் தொழில் செய்கின்ற பகுதி மேற்கோடை பகுதியில் இங்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட விசைப்படகுகளும் நூற்றுக்கும் மேற்பட்ட நாட்டுப்படகுகள் இருக்கு. தொடர்ந்து இரண்டு வருடமா வலியுறுத்துறதுனால இந்த இருபத்தஞ்சு கோடி ரூபாய் அலாட்மெண்ட் பண்ணும்போது நாங்கள் மாமாட்ட சொன்னோம், இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பண்ணிட்டு விட்டீங்கன்னா எங்க கடல் பகுதி கடல் அரிப்பு ஏற்பட்டு தெருக்குள்ள வந்துடும். இருநூறு மீட்டருக்கு இருக்கின்ற மீனவ குடும்பங்கள் வசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும். இதை பாதியிலே நிப்பாட்டிட்டாலும் இந்த பணியை நீங்க இப்ப தயவு செய்து நாங்க இந்த மக்கள் சார்பாக சொல்றோம், நாங்க இந்த நாற்பது கோடி ரூபாயை நீங்க போர்க்கால அடிப்படையில் இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கும் போது வாங்க. நாங்க நிதியமைச்சரை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையே இல்லை. போங்க நான் சொல்றேன், முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சொல்றேன்னு சொன்னாங்க. சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட பேசிக்கணும்னு சொன்னாங்க. அப்பவே காரில் ஏறின உடனே இரவு ஒன்பது மணி இரவோட இரவா பார்த்து பத்திரமா போங்க நானாச்சு அப்படின்னு சொன்னாங்க. இதுவரையும் மரியாதைக்குரிய சட்டமன்ற அந்த அலாட்மெண்ட் வந்ததாக தகவல் இல்லை, அந்த பேப்பர் மூவ் பண்ணதாகவும் தகவல் இல்லை. பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பணியை நீங்க நிறைவேற்றி செய்தீங்கன்னா ஒட்டுமொத்த மீனவ சமுதாயம், மண்டபத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த மீனவ சமுதாயமும் தன்னிறைவு அடைஞ்சு, அதாவது தொழில் நடக்குது நடக்கல, அவனுடைய விசைப்படகையும் பொருட்களையும் ஊரையும் பாதுகாக்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்துருவான். அதுக்கு பிறகு தொழில் நடக்கும்போது தொழில் பண்ணுவோம், தொழில் நடக்காட்ட தொழிலை நிறுத்திட்டு படகுகளையும் பொருட்களையும் பாதுகாத்துருவான். அதனால் மீண்டும் மீண்டும் சொல்றேன், நம்ம சட்டமன்ற உறுப்பினர் நினைச்சா மட்டும்தான் இந்த திட்டம் முடியும். யாராலே முடியாது, எந்த அமைச்சர்னாலே முடியாது. நான் சொல்றேன், பல தடவை அனிதா ராதாகிருஷ்ணன் மீன்துறை அமைச்சரை சந்திக்கும் போது மாமா சொல்லிட்டு வந்துருவாப்பா, அப்புறம் பார்த்தா அவர் பிஏ சரியில்லாம பேசுறாரு. உங்க மா எம்எல்ஏ சொல்லுங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாது மாமா, வருத்தத்தோட சொல்றேன். அதுதான் உங்களோட உங்க மேல நாங்க வச்சிருக்கின்ற நம்பிக்கை, உங்க மேல வச்சிருக்கிற அன்பு. இந்த மண்டப மக்கள் இன்றைக்கு உங்கள் மீதும் உங்கள் அரசாங்கத்தின் மீதும் விசுவாசமாக இருப்போம் என்பதை உறுதியளிக்கின்றோம். எங்களுக்கு இந்த பணியை செய்து கொடுத்து விட்டுருங்க. அதற்கு பிறகு நீங்கள் உங்களை தொந்தரவே பண்ண மாட்டோம். அதற்கு பிறகு அதைத்தான் நாங்கள் வந்து வேலை வாய்ப்பு தகவல் வர மாட்டோம். மீனவருடைய பிரச்சனை, மீனவர்கள் வாழணும், மீனவர்களுடைய தொழில் பொருட்களாக பாதுகாக்கணும் என்று உங்களை அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை இந்த மண்டபத்தின் மக்கள் சார்பாக இனி ஒரு சட்டமன்ற உறுப்பினரை நான் இப்போ இப்படி ஒரு சட்டமன்ற பணி செய்கின்ற மீனவர் மீது அக்கறை கொண்ட சட்டமன்ற உறுப்பினர்களை பார்ப்போமானால் இது முடியாது. இது அரசியல் வரலாற்றில் எழுத வேண்டிய ஒரு சொற்பன வருத்தலாம் கூட சொல்லலாம். இது மட்டுமல்ல, இன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தி கொஞ்சம் முன்னூத்தி அறுபது கோடி ரூபாயை பாம்பனுக்கு தங்கச்சி மடத்திற்கு குந்துவாலுக்கு பெற்று தந்திருக்கின்றார்கள். அதோடு சேர்ந்து எங்களுக்கு வாய்த்தாங்க மாமா சொன்னோம். அன்னைக்கு மாமா நானாச்சு மாமான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால உங்கள் மீது வச்சிருக்கின்ற நம்பிக்கையால் நாங்கள் இந்த பணியை தொடங்க விடுறோம். இல்லாட்டா நிப்பாட்டலாம் முடிவு பண்ணலாம். வேளா சேர்த்து மாமா சொன்னீங்க, நானாச்சும் சொன்னீங்க, எங்களுடைய ஊர் பாதுகாக்கணும், மீனவருடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கணும். நீங்க இந்த ஆண்டு இந்த மாசமே எங்களுக்கு நிதி ஒதுக்கின்ற தகவலை நல்ல மகிழ்ச்சியை சொல்லுங்கள் என்று உங்களிடத்தில் மன்றாடி கேட்டு மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
கழக அரசு அமைந்த பின்னால் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மூன்று திட்டங்களை தந்திருக்கின்றோம். மேற்கு வாடியில் ஏறத்தாழ ஒரு கிலோமீட்டர் நீளத்திலே தூண்டில் வளைவு அமைக்க வேண்டும் என்று உங்களுடைய கோரிக்கை. ஆனால் நிதி வரையறுக்கப்பட்டு இருபத்தைந்து கோடி ரூபாய் மட்டும் தந்திருக்கின்றார்கள். இன்னும் நமக்கு தேவையானது திட்ட மதிப்பீடு செயற்குழு பெறப்பட்டது நாற்பது கோடி. இந்த நாற்பது கோடி வருமா வராதா என்ற சந்தேகம் நம்முடைய மீனவ சங்கத்தினுடைய தலைவராக அருமைமாமா ஜாகிர் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய நிர்வாகிகளுக்கும் இருந்து கொண்டே இருக்கின்றது. நான் ஒரு கருத்தை மட்டும் தெல்ல தெளிவாக சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் நினைக்கின்றேன். நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் கிழக்கிந்திய கம்பெனி, குறிப்பாக அரபு நாடுகளை தொடர்பு கொள்வதற்காக கிழக்கிந்திய கம்பெனி நம்முடைய பாம்பன் கால்வாயை அவர்கள் தூர்வாரப்பட்டு அதன் மூலமாக அன்றைய தின அன்றைய தினங்களில் போக்குவரத்து என்பது சாலை மார்க்கமாக இல்லாமல் கப்பல் மார்க்கமாகவும் விமான மார்க்கமாக இருக்கக்கூடிய கடல் வழியாக மார்க்கமாக இருக்கக்கூடிய பகுதியிலே நம்முடைய பாம்பன் கால்வாயை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் அவர்கள் தூர்வாரப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது வரை அந்த பணி நிறைவேற்று நம்முடைய இலங்கை தொடர்பை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாரம்பரிய மீனவர்களுக்கு முதல் வழித்தடம் அமைத்தது இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய கிழக்கிந்திய கம்பெனி. அதற்கு பின்னால் எண்ணற்ற நாடு சுதந்திரம் அடைந்தது, எண்ணற்ற ஆட்சியாளர்கள் இந்த பகுதியிலே ஆட்சிக்கு வந்து விட்டார்கள். அது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்தது, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்தது, காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சி செய்தது. ஆனால் ஒரு பிரதான கோரிக்கையாக இருக்கக்கூடிய அந்த பாம்பன் கால்வாய் நூறாண்டுகளாக யாரும் தூர்வாருவதற்கான எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கவில்லை. என்னிடத்துல இந்த குறை மீனவர்கள் சார்பாக இருக்கிற பொழுது நான் மாண்பு திராவிட மாடல் முதலமைச்சரிடத்தில் சொன்னேன், ஒரு நூறாண்டு கோரிக்கை இதை நான் நிறைவேற்றினால் அந்த மீனவ சங்கத்தினுடைய மக்களிடத்திலே ஒரு நன்மதிப்பு ஏற்படும். குறிப்பாக பாரம்பரிய மீனவர்கள் பயன்பாட்டுக்கான அந்த பணி நிறைவு செய்யும் என்று சொன்னவுடன் இதுவரை எந்த முதலமைச்சரும் செய்யாத அளவிற்கு ஏறத்தாழ முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பாம்பன் கால்வாயை குந்துக்காலில் இருந்து இந்த பகுதி வரை தூர்வாரதற்கான ஒரு அனுமதி நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கின்றார். இது நான் ஏன் ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் என்றால், இதுவரை நடைபெறாத ஒரு திட்டத்திற்கு நூறு கோடி தந்திருக்கூடிய முதலமைச்சர் உங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிற விதமாக இருக்கக்கூடிய இந்த மண்டபம் மேற்கு வாடியில் நீங்கள் திட்டமிட்டது ஐம்பது கோடி, ஆனால் இருபத்தைந்து கோடி கொடுத்திருக்கின்றார்கள். இன்னும் உள்ள நாற்பது கோடி வருமா என்ற சந்தேகம் உங்களுக்கு இருக்கின்றது. இதனால் என்னையும் நம்பாமல் நம்முடைய மீனவ சங்க பிரதிநிதிகள் அனைவரும் கடந்த அக்டோபர் மாதம் பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு அன்ற நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் நடந்து கொண்டிருக்கிற பொழுது, இடைக்கால பட்ஜெட் நடந்து கொண்டிருக்கிற பொழுது அனைவரும் ஒட்டுமொத்தமாக வந்து என்னை சட்டப்பேரவையிலே நீங்கள் சந்தித்தீர்கள். நான் மாண்புமிகு மீன்வளத்துறை அமைச்சரிடத்திலே அழைத்து சென்றேன். அப்பொழுது அவர் சொன்னார், நிதியமைச்சர் மனது வைத்தால் இது கண்டிப்பாக இந்த பகுதிக்கு நிறைவேற்ற முடியும் என்று என்னிடத்திலே அவர்களை வைத்துக் கொண்டுதான் என்னிடத்திலே சொன்னார். நான் அன்று மாலையே நம்முடைய மீனவ சங்க பிரதிநிதிகளை, நம்முடைய நிதியமைச்சரை சந்திக்க வைத்தேன். இந்த மண்ணின் மைந்தன், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய விருதுநகர் மாவட்டத்தை இப்ப ஒரு அரசியல் பண்ணினாலும் அவருடைய பூர்வீகமாக சாயல்குடியை சார்ந்தவர். நம்ம மக்கள் மீதும் நம்முடைய குறிப்பாக மீனவ சொந்தங்கள் மீது அளவு கடந்த பற்றும் பாசமும் கொண்டவர். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு இந்த மீனவர் நலன் மாநாடு நம்முடைய மண்டபத்தில் நடப்பதற்கு வித்திட்டவரே நம்முடைய நிதியமைச்சர் அவர்தான். அப்பொழுது அவரிடத்திலே சொன்னேன், இன்னும் ஒரு ஐம்பது கோடி ரூபாய் நீங்கள் ஏறத்தாழ எங்களுடைய ராமநாதபுரத்திற்கு நானூறு கோடி நிதி கொடுத்துட்டீங்க, இந்த ஒரு ஐம்பது கோடி கொடுத்துட்டீங்கன்னா அந்த மீனவருடைய முழு கோரிக்கை நிறைவேற்றப்படும், ஏறத்தாழ இருநூறு போட்டுக்கு மேல் அவருடைய வாழ்வாதாரங்கள் உறுதிப்படுத்தப்படும் என்று சொன்னேன். அப்பொழுது அவர் சொன்னார், வர இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மீன்வளத்துறைக்கென்று நம்முடைய நபார்டு வங்கியின் மூலம் ஒதுக்கக்கூடிய எழுபது கோடியிலிருந்து நூறு கோடி தேவை என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த தேவையில் இந்த நாற்பது கோடி மேற்கு வாடிக்கு கண்டிப்பாக ஒதுக்குவோம் என்று எனக்கு உறுதி தந்திருக்கின்றார். நீங்கள் இந்த முயற்சியை கைவிட்டாலும் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் நான் தூங்க மாட்டேன், இந்த முயற்சியை இரவு பகலாக பார்ப்பேன். இந்த வேலை, இந்த திட்ட மதிப்பீடு நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது, பணி நடந்து கொண்டிருக்கிற பொழுதே கண்டிப்பாக இதை போன்று மீதமுள்ள பகுதிக்கும் பூஜை போடுவதற்கு கண்டிப்பாக வந்து விடுவேன் என்பதை நான் உங்களிடத்திலே ஆணித்தரமாக சொல்லிவிட்டு, நீங்கள் நம்பிக்கையோடு இருங்கள். தமிழ்நாடு மீனவருடைய நலன் காக்கக்கூடிய ஒரு திராவிட முதலமைச்சரை நீங்கள் பெற்றிருக்கின்றீர்கள். அது எந்த இயக்கமாக இருக்கலாம், எந்த மதமாக இருக்கலாம், எந்த இனமாக இருக்கலாம், ஆனால் நம்முடைய முதலமைச்சர் மீனவர்களை மீனவராக பார்க்கின்றார். பேசுகிற போது சொல்கிறார்கள், இயற்கையோடு போராடுகிறார்கள், இலங்கை அரசோடு போராட வேண்டியிருக்கின்றது. ஆகவே கண்டிப்பாக நம்முடைய பகுதிக்கு இந்த ஐம்பது கோடி மதிப்பீட்டிலான மேற்கு வாடியினுடைய தொடர் தூண்டில் வலையை பெற்றுத் தருவோம் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் இருங்கள். அந்த முயற்சியிலே நான் இரவு பகல் பார்க்காமல் முதலமைச்சரிடத்திலே சந்தித்து பெற்றுக்கொண்டு வந்து மிக விரைவில் அந்த பணியும் தொடங்குவோம். இந்த நிகழ்ச்சியிலே அழைத்து என்னை மரியாதை செய்திருக்கக்கூடிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி. குறிப்பாக நம்முடைய மீன்வளத்துறையினுடைய அரசு துறை அதிகாரிகள் எந்த அளவிற்கு நாங்கள் எண்ணுகிறோமோ அந்த அளவுக்கு அவர்களும் உற்ற துணையாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருந்தாலும் இதுக்குன்னு லைசன்ஸ் தனியாக இருக்குதுல்ல.
ஓம் தத்புருஷாய வித்மஹே ஏகதந்தாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். சூர்யாபியானலோச்சனம் நீலமத்தப்பஹ அக்னினே நமः கேசாய நமः ஜலே ஓம் ராம் கங்காய நமः இந்தவே நமः கோதாவரி நமः ஜலாதியே நமः வருணராஜாய நமः தீர்த்தராஜாய நமः சர்வேभ्यो தேவ்யோ நமோ நமः. ஆவாகன ஆவாகன ஸ்தாபன சன்னிதாபன சன்னிரோதன.
என்ன படம் ஓடுது?
ராஜாதிராஜம் சாகினே நமோ வயம் வைஷ்ணவனாய குர்மகே சமே கான்மான் காம காமாய வையம் காமேஸ்வரனோ வைஷ்ணவனோ ததாஸ்வேராய வைஷ்ணவனாய மகாராஜாய நம காலாய நம கடவிகரணாய நம பலாய நம பலாய நம பலப்பிரமதனாய நம சர்வபூத்தமனாய நம. அங்கே ஸ்ரீமத் அண்ணா ஒரு ஒரு கண்டா எடுத்துங்கண்ணா. வரிசை அண்ணா சுத்தி நம்ம நாடிக்க வச்சிருந்தா சூரியன்
மறக்காம மறக்காங்க.
சகனாவபதோ சகனௌ புனக்தோ சகவீர்யம் கரவாவகை தேஜஸ்வினாவதீதமஸ்து மாவித்விஷாவகை. வான்முகில் விழாது மணிவளம் துருக்கும் மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிடாதுயிர்கள் வாழ நான்மறை இரங்கல் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் நீதி உலகமெல்லாம்.
வாங்க சார், நீங்க மழை சத்தத்தை வேலை நடக்குது.
இதுதான் எங்களுக்கு செய்ய வேண்டியிருக்கு. இன்னும் இருபத்தஞ்சு
ஐம்பது வாங்க, நாற்பது அப்பா சொன்னாதான் அவங்க நாற்பது.
ஆ, குடி குடி.